அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய பள்ளிவாசலுக்காக தாருசலாம் தாவா சென்டர் பள்ளிவாசல் இன்ன பிற பணிகளை நடத்துவதற்காக சொந்தமாக இடம் வாங்கி அதற்கு தேவையான வசதிகளோடு ஒரு கட்டடத்தை நிர்மாணிக்கலாம் என்பதற்கு ஏற்பாடு செஞ்ச விஷயங்கள், அதற்காக அட்வான்ஸ் கொடுக்கப்பட்டு அதற்கான தொகையில ஒரு கணிசமான தொகை கொடுக்கப்பட்ட விஷயம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த மாத இறுதிக்குள்ள நாம மிச்சம் இருக்கிற ஒரு பெரும் தொகையை கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். நாட்கள் வெகு வேகமா ஓடிடுச்சு. அதனால ஏற்கனவே போட்ட விஷயத்திலிருந்து கொஞ்சம் மாறுதல் செய்து மற்றும் ஒரு அறிவிப்பை தற்பொழுது வெளியிட்டிருக்கிறோம். ஒரு ஒரு நபர் ஒரு ஆயிரம் ரூபாய் வீதம், ஒரு பங்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற கணக்குல, ஏன்னா பெரிய தொகையா இருக்கும்போது எல்லாருக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்காது. அதனால சின்ன தொகையாக அதை பிரிச்சு அதிகமான மக்களிடத்துல வசூலிச்சா வெகு விரைவில் அதை வசூலித்து விடலாம் என்கிற எண்ணத்தின் அடிப்படையில ஒரு பங்கு ஆயிரம் ரூபாய் என்கிற அடிப்படையில ஆறாயிரம் பங்குகளை வசூலித்தால் நமக்கு தேவைப்படுகிற தொகை இந்த மாதத்துல அவங்களுக்கு கொடுத்து நாம ரெஜிஸ்ட்ரேஷன் முடிப்பதற்கு வாய்ப்பாக இருக்கும். அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக.